அப்படி நாம் ஒப்பு கொடுத்து கரங்களை தட்டி உற்சாகத்தோடு பாடுவோம். நம்முடைய துயரமெல்லாம் நீங்கட்டும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. இயேசு புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
இயேசு புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்,
இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம்,
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
ஆமென். நம் இயேசு கைவிட மாட்டார்,
நம் இயேசு கைவிட மாட்டார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்,
உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கரங்களை தட்டி
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
ஆமென். அருமையானவர்களே, இந்த பாடலை ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சொல்லணும். அதுதான் நற்செய்தி, அதுதான் நற்செய்தி. பக்கத்தில் இருக்கிறவங்க பக்கத்தில் திரும்பி, இங்கே ஸ்டேஜை பார்க்காம பக்கத்தில் இருக்கிறவங்க பக்கத்தில் திரும்பி, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். முகத்தை பார்த்து
கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
நான் என்ன சொன்னேன்? அங்க திரும்புங்க, திரும்புங்க, திரும்பு,
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
திரும்பு,
உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
திரும்பி, திரும்பி.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. அவங்க கையை பிடிச்சி, பக்கத்துல உள்ளவங்க கையை பிடிச்சி,
கலங்காதே மகளே, கலங்காதே மகளே,
ஆமென். நம் இயேசு கைவிட மாட்டார்,
நம் இயேசு கைவிட மாட்டார்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். சொல்லுங்க
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.
திரும்ப.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.
காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார்.
காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். உன் கண்ணீர் துடைக்கிறார், நம் கண்ணீர் துடைக்கிறார்.
பக்கத்துல உள்ளவங்கிட்ட சொல்லுங்க, பக்கத்துல உள்ளவங்கிட்ட சொல்லுங்க,
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
பக்கத்துல உள்ளவங்கிட்ட சொல்லுங்க. ஆமென்
நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
சொல்லுங்க.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
எல்லாரும் சேர்ந்து
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
ஆமென். நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம் உறுதியோடு.
நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம்.
Yes, yes, my Lord. திரும்ப திரும்ப
நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம்.
வாழ்க்கை போராட்டத்திலே என் இயேசு உடன் இருக்கிறார். திரும்ப திரும்ப
நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்துக் கொள்வோம்.
என் இயேசு என் கரம் பிடித்திருக்கிறார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார்.
நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார்.
நம்
நேசர் வருகையில் தந்திடுவார், நேசர் வருகையில் தந்திடுவார்.
நம்
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே
ஆமென்.
கலங்கிடவே வேண்டாம்.
எல்லாரும் சேர்ந்து
நம் இயேசு கைவிட மாட்டார்.
ஆமென்.
நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
எல்லாரும் சேர்ந்து
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர் எபினேசர், இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர், இதுவரை உதவி செய்தீர்.
கரங்களை தட்டி
எபினேசர் எபினேசர், அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா
ஆமென். Jesus. வேகமா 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 சொல்லுங்க. திரும்ப திரும்ப சொல்லுங்க சொல்லுங்க. ஆமென். சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஆண்டவரே எங்களுடைய துதி கனம் மகிமை தகப்பனே உங்களுக்கு தான். எல்லா புகழும் உமக்கே ஆண்டவரே. சொல்லுங்க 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 சொல்லுங்க. முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு வலிமையோடு, முழு ஆற்றலோடு சொல்லுங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், எல்லாமே உங்களுக்கு தான் ஆண்டவரே. ஆமென் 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 ஆமென். வல்லமையாக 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 வல்லமையாக. ஹalleluya ஹalleluya ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
மகிமை, மகிமை, மகிமை உமக்கே மகிமை, உமக்கே மகிமை ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஆட்கொள்வீராக, ஆட்கொள்வீராக, அனல் மூட்டுவீராக. ஹalleluya, ஹalleluya. Yes my Lord. அப்படியே கையை மேல தூக்குங்க, கையை உயர தூக்குங்க, கையை உயர தூக்குங்க.
இயேசு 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 இயேசு.
இயேசு உங்க கையை தொடுறாரு பாருங்க.
ஆமென்
இயேசு உங்க கையை தொடுறாரு.
ஆமென்
இயேசு உங்களுடைய கரம் பிடித்து இருக்கிறார்.
ஆமென்
அந்த அனுபவத்தை நீங்க பெறுறீங்க.
ஆமென் ஆமென்
அப்படி அன்பு இறங்குகிறது. உங்கள் கரங்கள் வாயிலாக அவருடைய அன்பு இறங்குகிறது.
ஆமென்.
நன்றின்னு சொல்லுங்க ஆண்டவருக்கு.
நன்றி இயேசுவே.
குணமாகிட்டு இருக்கிறீங்க, நீங்க சுகமாகிட்டு இருக்கிறீங்க.
ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
உங்கள் உடலிலே ஆண்டவர் தொட்டு சுகம் கொடுக்கிறார்.
நன்றி இயேசுவே.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, நன்றி. ஹல்லேலூயா.
இயேசுவே உமக்கு மகிமை, என் ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசுவே
நீர் தொடுவதற்காக நன்றி, என்னை குணப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா.
நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்முடைய கரங்களுக்குள்ளே என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
ஆமென். கொடுக்கிறேன்.
தகப்பனே, நீங்க பேசுங்க ஆண்டவரே.
நன்றி நன்றி நன்றி. ஆமென்.
உங்க வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசுங்க ஆண்டவரே.
பேசுங்கப்பா.
உம்முடைய வார்த்தை என்னை கட்டி எழுப்பும் ஆண்டவரே,
பேசுங்கப்பா,
ஆமென்
பேசுங்கப்பா,
என்னை கட்டி எழுப்பும் ஆண்டவரே.
எங்க கூட
ஆமென்
எந்த இடத்துல விழுந்து கிடக்கிறேனோ அந்த இடத்திலிருந்து என்னை தூக்கி நிறுத்தும்,
பேசுங்க அப்பா, அப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்
என்னை உயர்த்தும், என்னை வாழ வைக்கும் ஆண்டவரே. ஏனென்றால் அது வாழ்வு தருகின்ற வார்த்தை, அது வாழ்வு தருகின்ற வார்த்தை ஆண்டவரே.
ஆமென் ஆமென். ஆண்டவரே
உம்முடைய அன்பு கரங்களுக்குள்ளே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஒப்புக்கொடுக்கிறோம்ப்பா.
எனக்குள்ளே பராக்குகள் வராதபடி, மாற்று சிந்தனைகள் வராதபடி
இயேசுவே,
நீங்க என்னை பாதுகாத்துக்கோங்க.
ஆமென்.
உம்முடைய சத்தத்தை தெளிவா கேட்கறதுக்குள்ள ஞானத்தை தாங்க, வல்லமையை தாங்க ஆண்டவரே.
தாங்கப்பா, தாங்கப்பா.
நன்றி இயேசுவே,
நன்றி இயேசு.
நன்றி.
நன்றி.